தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா திரு சீமான் அவர்கள் நம்ம தமிழக வெற்றிக் கழகம் கட்சி பேரை வந்து பார்த்தீங்கன்னா உலக வெற்றிக் கழகம்னு வச்சா என்ன, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட்சியையும் நம் தமிழ் தலைவரையும் வந்து பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செய்தியாளர் சந்திப்பில் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதாவது விமர்சனம் அப்படிங்கிறது பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றிக் கழகத்தோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணும்போது ஒரு சரியான முறையில் விமர்சனம் பண்ணணும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தரைக்குறைவாக பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா திரு சீமான் அவர்களுக்கு ஒரு பயம் அப்படிங்கிறது வந்திருந்தது. ஏன் அப்படின்னா அவர் தமிழ் தேசியம் அதாவது தமிழ் தேசியத்தை மட்டும்தான் அவர் பேசிக்கிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ அவருக்கு ஆப்போசிட்டாக விஜயனா வந்து பார்த்தீங்கன்னா வரையும் அவருக்கு ஒரு பயம் அப்படிங்கிறது வருது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சியில் இருக்க தொண்டர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா vijay ஃபேன்ஸ் ரொம்ப பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே vijay அண்ணா கட்சிக்கு மாநாட்டுக்கு வந்ததாகவும் பெரும் தகவல் அப்படிங்கிறது பெரிய பெரிய செய்தித்தாள்கள் செய்திகளில் வந்து வந்திருந்தது. இதெல்லாம் எடுத்துக்கிட்ட ஒரு பயத்தினால அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் திரு சீமான் அவர்களும் திரு சாட்டை முருகன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விமர்சனம் ஒரு அரசியல் கட்சிக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோட் அப்படிங்கிறது இருக்கும், அடுத்தவங்க விமர்சனம் பண்ணுறது, அதெல்லாம் தாண்டி வந்து அவங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ திரு சீமான் அவர்கள் இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரசியலில் இருக்கார். பட் அவரால் எதுக்கு இன்னும் ஒரு தொகுதியில் கூட வின் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு வெறும் ரீசன் வந்து வாய் வழி மட்டும்தான். ஸோ செயலில் வந்து அவரால் காட்டவே முடியலை. அவரை பீப்புள்ஸ் ஃபாலோ பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் அவங்கள கொண்டு போகிறாரா அப்படிங்கிறதும் சந்தேகமாக தான் இருக்குது. ஸோ இப்போ விஜயண்ணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான இளைஞர்கள் வாக்கு அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் இந்த மாதிரி பல அப்டேட் tamizhaga vetri kazhagam பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பெல் பட்டனே இது பண்ணி வச்சுக்கோங்க. அது போக உங்களோட கருத்துக்களை நீங்கள் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிவிக்கலாம். நன்றி.